Hi Ela's, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. So இந்த சேனலில் மோஸ்ட்டாக வந்து அன்பாக்சிங், ரிவ்யூ, அப்புறம் vlogs பார்ப்போம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த saree வந்து எகெயின் என்னோடய அம்மாவுக்கு வாங்கினது தான், ஆன்லைனில் வாங்கினது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. So first impression best impression சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த saree வாங்கும்போது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப நல்லா இருந்தது. பட்டு ஒரு மைனஸ் இருக்குது, என்னன்றதை நான் சொல்கிறேன், கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். அம்மா வந்து ஒன் டைம் வியர் பண்ணி வாஷ் பண்ணிட்டாங்க தெரியாமல். இது வந்து இன்னும் ட்ரை க்ளீனிங் பண்ணணும், இல்லைன்னா அப்படியே டிப் பண்ணி வாஷ் பண்ணி வைக்கணும். பட் ஆனால் அவங்க தண்ணியில் போட்டு ஊற வச்சு அலசி புழிஞ்சு ஒரு மாதிரி பண்ணாங்க கிளாத்து. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் அயன் பண்ணால் நார்மலாக ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு மாதிரி சில்க் கிளாத் மாதிரி இருந்தது, நல்லா ஷைனிங்காக இருந்தது. அண்ட் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா one side border, one side வந்து கோல்டன் பார்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பார்டர் ரொம்பவே பெருசும் கூட. அதில் வந்து மயில் டிசைன் மாதிரி பீகாக் டிசைன் வந்து வச்சுருந்தது. அண்ட் ஃபுல் சாரீலேயும் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் மாதிரி ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே கோல்டன் ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஒன் சைடு தான் வந்து டிசைன் இருந்தது, அனதர் சைடு வந்து அந்த ஜரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இது வந்து பல்லு பார்ட்டு, பல்லு பார்ட்டு வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. ஸோ சாரியோட லென்த்தும் ஓகே தான், அண்டு லாங்கும் வந்து ஓகே லெவல் தான், ரொம்ப அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அண்ட் இது வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு இது பிரிஞ்சு வந்தாலும் ஃபுல் சாரீலுமே எல்லாம் பிரிஞ்சு போயிடும், அந்த மாதிரி இருந்தது. அண்ட் முந்தி வந்து பல்லு பாட்டு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. சாரியும் லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் தான், பட் ஆனால் கட்டும்போது அந்தளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகலை, அது வரைக்கும் அது ஓகே தான். இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகேன்னு தான் சொல்லலாம். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா five hundred, five fifty, six hundred வரைக்கும் இருந்தது. நான் ஆஃபரில் வாங்கும்போது ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ப்ளீட்ஸ் எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக வந்தது. நம்ம இன்னும் ப்ராப்பராக அயன் பண்ணி ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். பார்டர் வந்து பெருசாக இருக்கிறனால நீங்கள் குட்டியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பெருசாகவும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ சும்மா மேலே வந்து போட்டு காமிக்க போகிறேன், அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ அஃபிஷியலாக கட்டும்போது நீங்கள் வந்து ப்ராப்பராக கட்டினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா. அண்ட் இந்த saree பற்றி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், என்னென்னா இது வந்து ஒரு சைடு ஆஃப் லுக்கில் வந்துட்டு கேரளா saree இருக்கும் இல்லையா, அவங்களோட ட்ரெடிஷ்னல் saree மாதிரியான ஒரு லுக் வந்து கொடுத்தது. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நான் இப்போ சும்மா மேலே சும்மா அப்படியே மேலே போட்டு காமிச்சிருக்கேன், ஹூக் எதுவுமே போடாமல் சும்மா சொருகி அப்படியே காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இது ப்ராப்பராக அயன் பண்ணி இன்னும் நல்லா கரெக்டாக எடுத்து வியர் பண்ணால் செமையாக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து மேட்சிங் ஜுவல்லரி இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும். இது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் கோ அவுட் அப்படிங்கிற மாதிரியான saree தான் இது. ஸோ இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து இப்போ நான் காமிக்க மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கோல்டன் பீகாக்கு அண்ட் கோல்டன் ஃப்ளவர் டிசைன்லாம் இருந்தது. அண்ட் பார்டரும் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு அம்மா வந்து ரொம்ப கிராண்டாலாம் ஸ்டிச் பண்ண மாட்டாங்க, சிம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. யூ ஷேப்பில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டாங்க. அண்ட் இதில் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து வாஷ் பண்ணும்போது சாரியில் எல்லா பக்கமும் ஒட்டிக்கிச்சு. இப்போ ஒருவேளை இது பிங்க் சாரியாக இருந்ததுன்னா அது ஒட்டியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. பட் ஒயிட் சாரீங்கிறதுனால அது ஃபேட் ஆக ஆகுது, அது நல்லாவே எக்ஸ்போஸ் ஆச்சு. பட் அம்மா ஃபஸ்ட் ஃபஸ்ட் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருந்தது, நீட்டாக இருந்தது. ஸோ அதோட ரியல் இமேஜ் தான் இது. இதுலேயே இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. கோல்டன், க்ரீனு, அப்புறம் ப்ளூ, டார்க் ப்ளூ, எல்லோ, இன்னும் ஒயிட்லேயே வந்து பிங்க்கு, ஒயிட்லேயே ரெட்டு பார்டர் அந்த மாதிரிலாம் கூட இருந்தது. அண்ட் பிங்க்கில் ப்ளூ பார்டர், எல்லோவில் வந்து பிங்க் பார்டர், அந்த மாதிரி நிறைய காம்பினேஷனில் வந்து இருந்தது. இது வந்து நார்மலாக வந்து வாஷ் பண்ணக்கூடாது, நார்மலாக வச்சுட்டு ட்ரை க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணால் சூப்பரான saree. So இந்த saree பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் நிறைய அன்பாக்சிங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாமே ஜுவல்ஸு, அசசரிஸ் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. என்னோட இன்னொரு மெயின் சேனல் இருக்குது. அதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா லாங் ஹேர் பிரின்சஸ் இளவரசி. ஸோ மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். அதில் ஹேர் கேர் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா இருக்கும். அண்ட் வந்து எக்ஸ்ப்ளோரிங் பண்ண வீடியோஸ் இருக்கும். மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you loss.